அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி ஆறின் தொடர்ச்சி. விக்டோரியா விடுதியில் ஏற்கனவே ஓராண்டு தங்கியிருந்த வாலாஜாபாத் எம் டி ராஜுவும் அவருடைய வகுப்பு மாணவர் ஒழலூர் சிவசங்கரனும் விரைவில் நண்பர்களானார்கள். உதகையிலிருந்து வந்து என் வகுப்பில் சேர்ந்த திரு பி கே லிங்கா கவுடர் என் நெருங்கிய நண்பரானார். இவர் படிப்பிற்கு பின்னர் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டார். சென்னை சட்டமன்ற உறுப்பினரானார். நான் கல்வி இயக்குநராகி தொடக்க பள்ளியில் பகல் உணவு, சீருடை ஆகியவற்றை செயல்படுத்த முயன்றபோது எனக்கு பெருந்துணை புரிந்தார். பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தவும் நிறைய உதவினார். அதே உதகையிலிருந்து வந்த என் லிங்கம் என்பவர் விடுதியில் எனக்கு அன்பரானார். இவருடைய கிராப் எப்போதும் களையாது, அவ்வளவு அக்கறையோடு சீவுவார். இவர் வழக்கறிஞரானார். உதகை நகராட்சியின் தலைவராக உயர்ந்து நற்பணியாற்றினார். மாவட்ட நூலக ஆணைக்குழுவின் தலைவராகவும் விளங்கி பொது நூலக வளர்ச்சிக்கு துணை நின்றார். உதகையில் அரசினர் கலைக்கல்லூரி நிறுவ முன்வந்து துணை நின்றவர்களில் மேற்கூறிய இரு நண்பர்களும் குறிப்பிடத்தக்கவர்கள். மாணவ பருவத்தை ஏற்பட்ட நட்பு முப்பது ஆண்டுகளுக்கு பின் நிறைய பலன் கொடுத்தது. எனக்கல்ல, நான் மேற்கொண்ட பொது தொண்டிற்கு. கோவையின் பெருந்தொழிலதிபர்களில் ஒருவராக இன்று விளங்கும் திரு ஆர் வேங்கடசாமி என் வகுப்பு மாணவர், என்னோடு விடுதியில் இருந்தவர், எனக்கு நல்ல நண்பர். அதேபோல் அவருடைய உறவினர் திரு துரைசாமி நாயுடுவும் என் சக மாணவர், எனக்கு வேண்டியவர். செங்கற்பட்டு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஓ வி அழகேசன் என் வகுப்பில் என் பிரிவில் முதல் குரூப்பில் சேர்ந்தார். இருவரும் விக்டோரியா விடுதியில் இருந்தோம். நெருக்கமான நண்பர்களாக இருந்தோம். அவர் படிப்பில் சூடம். கல்லூரிக்கு வரும்போதே மகாத்மா காந்தியிடம் பற்றுக்கொண்டவர். கறவை மாடுகளின் கன்றுகளை கொன்றுவிட்டு அத்தோல் உறையில் வைக்கோலை அடைத்து வைத்து பசுக்களையும் எருமைகளையும் ஏமாற்றி பால் கறப்பது அக்கால சென்னையின் தனிச்சிறப்பு. இக்கொடுமையை காண சகியாத அழகேசன் விடுதியில் பால் அருந்துவதை விட்டுவிட்டார். அவ்வளவு இளகிய மனத்தினராக இருந்தார்.
நான் கல்லூரியிலும் விடுதியிலும் சேர்ந்தபோது திரு சி சுப்பிரமணியம் பிஏ வகுப்பிற்காக மாநிலக் கல்லூரியில் சேர்ந்தார். என்னோடு விக்டோரியா விடுதியில் இருந்தார். எனக்கு ஈராண்டு மூத்தவராகிய அவரிடம் நான் அடக்கத்தோடு பழகத் தொடங்கினேன். அவர் இளையன் என்று என்னை அலட்சியப்படுத்தவில்லை. என்னை அன்பனாகவே ஏற்றுக்கொண்டார். திண்டுக்கல் பி வி தாஸ், கோவில்பட்டி நா சீனிவாசன், சத்தியமங்கலம் வையாபுரி ஆகியோர் திரு சி சுப்பிரமணியத்திற்கும் மேல் வகுப்பில் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அனைவரும் ஒரே திருக்கூட்டம், காந்தியவாதிகள். திரு பெரியசாமி தூரன் இன்டர்மீடியட்டில் இரண்டாம் வகுப்பில் இருக்கையில் நான் சேர்ந்தேன். இவரும் விக்டோரியா விடுதியில் இருந்தார். என்னை தம்பியாக அன்புடன் ஏற்றுக்கொண்டார். திரு பெரியசாமி என் வகுப்பு மாணவர், இனிய நண்பர். திரு ஆயண்ணன் என்னும் மற்றொருவர் என்னோடு ஒரே வகுப்பில் படித்தார். இவரும் ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர். திருவாளர்கள் ராமலிங்கம், விவேகானந்தம், வேணுகோபால் என்பவர்களும் என்னோடு படித்தார்கள். என்னோடு விடுதியில் தங்கியிருந்தார்கள். நாங்கள் அனைவரும் ஒரே குழு. அதிலும் எனக்கு மூத்தவர்களாகிய திருவாளர்கள் தாஸ், சீனிவாசன், சி சுப்பிரமணியம், பெரியசாமி தூரன் ஆகியவர்களின் நிழல் போல இருப்பேன். அவர்கள் திருக்கூட்டத்தில் நான் சேரும்போது அவர்கள் அனைவரும் கதர் அணிபவர்கள். நான் அந்நிய துணியை அணிந்தவன். என் உடையை மாற்றிக்கொள்ளும்படி அவர்கள் என்னை கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களோடு மிக நெருக்கமாக இருப்பதற்கு அது தேவை என்று சாடையும் காட்டவில்லை. நான் அப்போது பெரியாரின் குடியரசு வார இதழை வாங்கி படிப்பவன். அதுவும் காந்தியவாதிகளாகிய அவர்களுடைய நட்புக்கும் அன்பிற்கும் அடைக்கும் தாளாக அமையவில்லை. என்னே அவர்கள் பெருந்தன்மை. திரு சீடி நாயகத்தின் நெருங்கிய உறவினராகிய திரு கமலசாமி என்பார் திரு சுப்பிரமணியத்தின் வகுப்பில் படித்து வந்தார். அவர் மட்டும் என்னிடம் குடியரசுக்காரன் என்னும் அடிப்படையில் நட்பு கொண்டார். இவர் பின்னர் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக உயர்ந்தார். தமிழிசை இயக்கத்திற்கு சிறப்பாக தொண்டாற்றினார். முன்னே குறிப்பிட்ட திரு சின்னசாமியும் ராமகிருஷ்ணனும் குடியரசை படிக்க தவறமாட்டார்கள். நான் இரண்டாம் ஆண்டு விடுதியில் தங்கியிருந்த போது திரு ஆ அழகிரிசாமி விடுதிக்கு வந்து சேர்ந்தார். மாநிலக் கல்லூரியில் வரலாற்று பாட ஆனர்ஸ் வகுப்பில் சேர்ந்தார். மேற்கூறிய திருக்கூட்டத்தில் முக்கியமானவரானார். அவரும் காந்தியவாதி, கதர் அணிபவராகவே அறிமுகமானார். இவர்கள் அனைவரும் எனக்கு ஊக்கமூட்டும் நம்பிக்கையூட்டும் நண்பர்களாக விளங்கினார்கள், விளங்குகிறார்கள். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.